Hi friends, this video sponsored by buymote. Buymoteல உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைவான விலையில் வாங்கிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா விலை ஒவ்வொரு பொருளுக்கும் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணுறது மூலிமா உங்களோட சேவிங்ஸில் ஒரு பகுதியை மிச்சப்படுத்தலாம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 16 ரூபாய் வாங்கியதற்கு 15,000 வாங்கப் போகும் சென்னைக்காரர், ஜவுளி கடைகளுக்கு கோர்ட் அதிரடி உத்தரவு. சென்னை அயனாவரத்தை சேர்ந்த எம்.ஸ்ரீதர் என்பவர் எந்தவித அறிவிப்பு பலகையும் வைக்காமல் ஜவுளி கடையில் வாடிக்கையாளர்கள் வாங்கும் பொருட்களை எடுத்துச்செல்ல வழங்கப்படும் பைகளுக்கு தனியாக கட்டணம் வசூலிப்பதற்காக குற்றம் சாட்டி நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் நுகர்வோருக்கு சாதகமாக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பெரிய சூப்பர் மார்க்கெட் கடைகளில், ஜவுளி கடைகளில் வேண்டிய துணிகள், பொருட்களை வாங்கினால் பில் போடும்போது பை தனியாக வாங்க வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். அந்த பைக்கு 16 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை வசூலிக்கிறார்கள். இதை பார்த்து நொந்து போகாத நுகர்வோரே கிடையாது. இதற்கு தீர்வு வந்துள்ளது. சென்னை அயனாவரத்தை சேர்ந்த எம்.ஸ்ரீதர் என்பவர் சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் அவர் கூறுகையில், கடந்த 2023ஆம் ஆண்டு பெரம்பூர் ஜவஹர் நகரில் உள்ள ஒரு ஜவுளி கடையில் 8,373 ரூபாய்க்கு ஜவுளி வாங்கியிருந்தார். அதனை 2 காகித பைகளில் வைத்து கொடுத்தார்கள். பில் தொகையை பார்த்தபோது காகித பைக்காக ரூபாய் 16 கட்டணம் வசூலித்திருந்தார்கள். காகித பைக்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என எந்தவித அறிவிப்பு பலகையும் வைக்கப்படவில்லை. அதற்காக கட்டணம் வசூலித்து சேவை குறைபாடு ஆகும். எனவே இழப்பீடாக 25,000 வழங்க உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். இது தொடர்பாக சென்னையில் உள்ள அந்த ஜவுளி கடை தரப்பில் பதிலளிக்க நுகர்வோர் ஆணையம் உத்தரவிட்டது. அதன்படி ஜவுளிக்கடை தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. அதில் பிளாஸ்டிக் பைகளுக்கு அரசு தடை விதித்துள்ள நிலையில் அதிக விலை கொடுத்துதான் காகித பைகளை வாங்க வேண்டியதாக இருக்கிறது. கடையில் வாங்கும் பொருட்களுக்கு கண்டிப்பாக இலவசமாக பை கொடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோர முடியாது என்று தெரிவிக்கப்பட்டது. சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் தலைவர் கோபிநாத், உறுப்பினர்கள் கவிதா, கண்ணன், ராமமூர்த்தி ஆகியோர் உத்தரவு பிறப்பித்தனர். அந்த உத்தரவில் கூறுகையில், பெரும்பாலான கடைகளில் தொகையை செலுத்தும் போதுதான் பொருட்களை வைத்து தரும் பைகளுக்கென தனியாக கட்டணம் வசூலிப்பது வாடிக்கையாளர்களுக்கு தெரிய வருகிறது. பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக வழங்கப்படும் பைகள் இலவசம் அல்ல, அதற்காக தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என வாடிக்கையாளர்களுக்கு தெரியும் வகையில் அறிவிப்பு பலகை வைத்தால் தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் பைகளை வாங்கிக் கொள்வார்கள். அவ்வாறு எந்தவித அறிவிப்பு பலகையும் வைக்காமல் வாடிக்கையாளர்களுக்கு பைகளை வழங்கிவிட்டு அதற்கென தனியாக கட்டணம் செலுத்த சொல்வது நியாயமே இல்லை.
மனுதாரர் பொருட்கள் வாங்கிய ஜவுளி கடையில் அறிவிப்பு பலகை எதுவும் வைக்கப்படாமல் பைகளுக்காக தனியாக கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இது சேவை குறைபாடாகும். எனவே ஜவுளி கடை சார்பில் மனுதாரருக்கு இழப்பீடாக ரூபாய் 10,000மும் வழக்கு செலவுக்காக 5,000மும் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்கள் வாங்கும் பொருட்களை எடுத்துச் செல்ல இலவசமாக பைகள் வழங்கப்படாது என்றும் பைகள் தேவைப்படின் அதற்காக தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் எல்லோருக்கும் தெரியும்படி ஜவுளி கடைகளில் அறிவிப்பு பலகையை வைக்க வேண்டும் என்று இவ்வாறு அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இது எனக்கும் நடந்திருக்கு. நானும் வந்து ஒரு சில கடைகளில் வாங்கும்போது தனியாக பைக்குன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து தைரியமாக போய் கேஸ் போட்டு அதில் வந்து ஜெயிச்சிருக்காரு. நீ ஒவ்வொரு கடைகளிலும் கண்டிப்பாக அந்த அறிவிப்பு பலகை இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.